إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال في آية أخرى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாக அனுப்பப்பட்டு நமக்கெல்லாம் முன்மாதிரியாக வாழ்ந்து சென்ற ஈருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், இன்னும் இஸ்லாமிய மார்க்கத்தை தங்களுடைய வாழ்வில் நெறியாக ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்ந்து மரணித்த அத்துணை நல்லுள்ளங்கள் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் இறைவன் நம் மீது விதியாக்கிய இந்த ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக அவனுடைய இறையில்லத்தில் ஒன்று கூடியுள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான கூலியை இறைவன் பரிபூர்ணமாக வழங்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கின்றேன். எனதருமை ஈமானிய உறவுகளே, பொதுவாகவே இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் ஒரு மூன்று பகுதிகளாக நம்மால் பிரிக்க முடியும். முதல் பகுதி இந்த உலகத்திலே உயிரோடு வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கை. இரண்டாவது மரணத்துக்கு பின் மறுமை வரை வாழக்கூடிய அந்த மன்னருடைய வாழ்க்கை. மூன்றாவது மறுமையுடைய தினத்தில் வாழக்கூடிய அந்த நிரந்தரமான மறுமையுடைய வாழ்க்கை. இப்படி ஒரு மனிதனுக்கு மூன்று வாழ்க்கை என்பதாக இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றான்.
அந்த மூன்று பகுதியில், அந்த மூன்று வாழ்க்கையில் நாம் மிகவும் கவனமெடுத்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த உலக வாழ்க்கை. ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கையை வைத்துதான் அடுத்தடுத்த வாழ்க்கையான மன்னர்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றியடைய முடியும், அதற்கு பின் இருக்கக்கூடிய மறுமையுடைய வாழ்க்கையிலும் வெற்றியடைய முடியும். இந்த உலக வாழ்க்கையை நாம் வீணடித்து விட்டால் மன்னரையிலும் தோல்விதான், நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மறுமையிலும் தோல்விதான். அந்த அடிப்படையில் இந்த உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்ன, அதை நாம் புரிந்து கொண்டால் மார்க்கத்தின் அடிப்படையில் நாம் நிலைத்து நிற்பதற்கும் நம்முடைய ஈமானில் உறுதியாக இருப்பதற்கும் கூடுதல் பலமாக இருக்கும். இந்த உலக வாழ்க்கை குறித்து அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனில் பல வசனங்களில் பேசுவான். ஏராளமான வசனங்களில் இந்த உலக வாழ்க்கையை குறித்து அல்லாஹ் எப்படி சொல்லுவான்? இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு மதா, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு ஜீனா, அதாவது ஏமாற்றக்கூடிய அற்பமான ஒரு வாழ்க்கை தான், ஒரு சிறிது காலகட்டம் தான் என்பதாக அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கை குறித்து பேசுவான். அப்படிப்பட்ட இந்த உலக வாழ்க்கைக்கென்று யதார்த்தங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒரு சில யதார்த்தங்கள், அந்த யதார்த்தத்திற்கு உட்பட்டு தான் அனைத்து மனிதர்களும் அடங்குவார்கள். அதை தாண்டி யாராலும் செல்ல முடியாது. என்ன யதார்த்தம் அது? பொருளாதாரம் சம்பாதிப்பதா, மகிழ்ச்சியாக வாழ்வதா? சோதிக்கப்படுவது, இறைவனால் சோதிக்கப்படுவது, இறைவன் புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கஷ்டங்களை அனுபவிப்பது. இதை தன்னுடைய திருக்குர்ஆன் அல்லாஹ் அழகாக பேசுவான். அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலகத்தில் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தது உங்களுக்கு மத்தியிலே யாரெல்லாம் செயல்களில் மிகவும் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனில் பேசிவிட்டான். அப்படி என்றால் எனக்கு உயிர் கொடுக்கப்பட்டதும் அந்த உயிர் எடுக்கப்படுவதும் அதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்பது சோதனைக்குண்டான ஒரு காலகட்டம். எப்படிப்பட்ட சோதனைகள் அல்லாஹ் கொடுப்பான்? அதையும் அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனில் மிக தெளிவாக பேசுகின்றான். வலனபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூ வனக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வத் தமராத் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன். உங்களுக்கு நான் கஷ்டங்களை கொடுப்போம், சிரமங்களை கொடுப்போம், சோதனைகளை கொடுப்போம். எப்படி? பசியை கொடுத்து சோதிப்போம். உண்பதற்கு உணவு இருக்காது, பச்சிளம் குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவதற்கு பால் இருக்காது, பசியால் வாடுவார்கள், உணவில்லாமல் மரணம் அடைவார்கள். இப்படிப்பட்ட சோதனையும் அல்லாஹ் கொடுப்பான். அதே போன்ற ஒரு பயத்தை கொடுப்பான். பலரை பார்க்க முடியும், ஏதாவது ஒரு பதட்டத்திலேயே இருப்பார்கள், திடுக்கிட்டவர்களாக நடுக்கமடைந்தவர்களாகவே தங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டே இருப்பார்கள். இதுவும் அவர்களுக்கு ஒரு சோதனை தான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், எந்த பொருளாதாரத்திற்காக இந்த உலகத்தில் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோமோ, எந்த பொருளாதாரத்தை சேர்ப்பதற்காக தொழுகையை விடுகிறோமோ, எந்த பொருளாதாரத்தை சேர்ப்பதற்காக ஹராம் ஹலாலை பார்க்காமல் மார்க்கத்தை புறம் தள்ளிவிட்டு நாம் பொருளாதாரத்தை சேர்க்கிறோமோ, அப்படிப்பட்ட பொருளாதாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தி உங்களை நாம் சோதிப்போம் என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். அடுத்து சொல்கிறான், வல் அன்ஃபுஸ், உயிர்களை பறித்து அல்லாஹ் நம்மை சோதிப்பான். நம்முடைய பெற்றோருடைய உயிராக இருக்கலாம், நம்முடைய நண்பர்களுடைய உயிராக இருக்கலாம், உடன் பிறந்தவருடைய உயிராக இருக்கலாம், உறவினருடைய உயிராக இருக்கலாம். அவர்களுடைய உயிரை எல்லாம் தன் புறத்திலிருந்து கைப்பற்றி கொண்டு அதன் மூலமாக இறைவன் நம்மை சோதிப்பான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனில் பேசினான் என்றால், இந்த உலக வாழ்க்கையின் எதார்த்தம் இறைவனால் சோதிக்கப்படுவது, இறைவனால் கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்படுவது என்பதாக அல்லாஹ் மிக தெளிவாக பேசிவிட்டான். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாத பலரும் அவருடைய நாவுகளிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன? ஏன் இறைவனுடைய பார்வைக்கு நாங்கள் மட்டும்தான் தெரிகிறோமா? குறிப்பாக இஸ்லாமியர்களை பற்றியே பேசுவோம். எங்களுக்கு மட்டும்தான் கஷ்டங்களை கொடுக்குமா? வேற யாரும் நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்காங்களே, நாங்க மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? இன்னும் ஒரு சிலர் சொல்வார்கள், மார்க்கத்தை ஏற்காத நபர்கள், மார்க்கத்தை நிராகரித்தவர்கள், இணை வைத்தவர்கள், ஹராமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு சுகமான ஒரு மகிழ்ச்சியான சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்டு இறைவனை மட்டுமே வணங்கி இணை வைக்காமல் தூதரை பின்பற்றி சுன்னாவை அடிப்படையாக வைத்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களை எதற்காக இறைவன் சோதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் பலருடைய உள்ளத்தில் இருக்கும். ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன தெரியுமா? நம்முடைய காலகட்டத்தில் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய நம்மை மட்டும் அல்லாஹ் சோதிக்கவில்லை, நமக்கு மட்டும் சிரமங்களை கொடுக்கவில்லை. இந்த உலகத்தில் வாழ்ந்த ஆக சிறந்த மனிதர்கள் யாரெல்லாம் இருந்தார்களோ, இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களிடத்தில் எடுத்துச் செல்வதற்காக அந்த பணிக்காக யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட புனிதர்களையும் அல்லாஹ் அவ்வளவு சோதனைகளை கொடுத்து சோதித்திருக்கின்றான். யார் மிகச்சிறந்த மனிதர்கள்? நீங்களும் நானும் மனிதர்கள். ஆனால் ஆகச்சிறந்த மனிதர்கள் யார்? இறைவனால் தன்னுடைய பணியை செய்வதற்காக மனிதர்களுக்கு மத்தியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். தூது பணி என்பது மிகப்பெரிய பணி. இறைவனுடைய வார்த்தையை மக்களிடத்திலே கொண்டு செல்லக்கூடிய ஒரு மகத்தான ஒரு பணி. அப்படிப்பட்ட பணியை செய்பவர்களுக்கு மிக சிறந்த மனிதர்களாக அல்லாஹ் தேர்வு செய்வான். அப்படி தேர்வு செய்யப்பட்டவர்கள் தான் நபிமார்களும் ரசூல்மார்களும். நபிமார்களும் ரசூல்மார்களும் அவருடைய வாழ்க்கையில் அவ்வளவு சோதனைகள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அவருடைய வாழ்க்கையெல்லாம் படித்து பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் என்ன கஷ்டமே இல்லை என்று தோன்றும் அளவிற்கு நபிமார்கள் அவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சில நபிமார்களுடைய நிகழ்வுகளை எடுத்து பார்த்தால் நம்முடைய ஈமானுக்கு அது உறுதியளிக்கக்கூடியதாக இருக்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படித்திருப்போம் வரலாறுகளை. 950 வருடம் இந்த உலகத்தை பிரச்சாரத்தை செய்தவர். 950 வருடம் இந்த உலகத்திலே மார்க்க பிரச்சாரத்தை செய்த ஒரு நபி. அப்படிப்பட்ட நபிக்கு அல்லாஹ் எப்படி சோதனை கொடுத்தான் தெரியுமா? சொந்த ஊர் மக்கள் ஏத்துக்கல, சொந்த ஊர் மக்கள் கேலி கிண்டல் செய்கிறார்கள், நோவினைய அப்படி மனம் கஷ்டப்படுற அளவுக்கு பேசுறாங்க. சரி, ஊர் மக்கள் தான் அப்படின்னு பார்த்தா மனைவி, அவருடைய மனைவி மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவே நிராகரித்தார்கள். தான் பெற்றெடுத்த பிள்ளை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவே நிராகரித்தார்கள். ஊர் மக்கள் என்னவோ பேசினாலும் குடும்பம் ஆதரவாக இருந்தால் பரவாயில்ல, குடும்பமே அவருக்கு ஆதரவாக இல்லை.
சொந்த குடும்ப உறுப்பினர்கள் மார்க்கத்தை நிராகரித்தார்கள், கேலி கிண்டல் செய்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் கப்பலை கட்டுங்கள் என்ற கட்டளையும் சேர்த்து கொடுக்கின்றான். இதை பார்த்து ஊர் மக்கள் கூடுதலாக கேலி கிண்டல் செய்கிறார்கள். ஏன்? அவர்கள் வாழ்ந்தது பாலைவன பகுதி. சுற்றி பாலைவனம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வாழ்ந்த ஒரு மக்களுக்கு மத்தியில் ஒரு நபர் கப்பலை கட்டி கொண்டிருந்தால் அவரை என்ன மக்கள் பேசுவாங்க? கூடுதலாக கேலி கிண்டல் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட சோதனை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான் இறைவன். மன ரீதியாக நோய்வாய்ப்பட்டார்கள். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உறுதிமிக்க நபிமார்கள் ஒருவர் தான். திருக்குர்ஆனிலே அவரை குறித்து அல்லாஹ் பல வசனங்களில் சிலாகித்து கூறுகின்றான். வத்தகதல்லாஹ் இப்ராஹிம கலீலா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கின்றான், இப்ராஹீமை நாம் உற்ற தோழனாக எடுத்துக்கொண்டோம் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனில் பேசுகின்றான். இதை விட மிகப்பெரிய சான்றிதழ் வேண்டுமா? வேறு எந்த நபிக்கும் சொல்லாத ஒரு வாசகத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். தன்னுடைய நண்பனாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதற்காக அவரை கஷ்டப்படுத்தவர் அல்லாஹ் விட்டு விட்டானா? அவருடைய வாழ்க்கையிலும் அவ்வளவு சிரமங்களை கொடுத்தான். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டளையிடுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுங்கள் என்பதாக. நமக்கெல்லாம் முன்மாதிரி யார்? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஆனால் அல்லாஹ்வின் தூதருக்கு அல்லாஹ் கட்டளை கொடுக்கின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுங்கள் என்பதாக. இப்படி என்றால் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்க வேண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், எப்படிப்பட்ட தியாக வாழ்க்கை வாழ்ந்திருக்க வேண்டும். அவ்வளவு சிரமங்களை அனுபவித்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சொந்த ஊர் மக்கள் தூக்கி நெருப்புல போடுறாங்க. யாரோட பேசினார்களோ, யாரோட பழகினார்களோ, யாரோட உறவாடினார்களோ, அப்படிப்பட்ட மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி நெருப்புல போடுறாங்க. அந்த நெருப்புல இருந்து அல்லாஹ் காப்பாற்றி விட்டான். பல வருடங்களாக குழந்தையே இல்லை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. நீண்ட நாட்களாக குழந்தையே இல்லை. பல வருடங்கள் கழித்து ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற குழந்தையை அல்லாஹ் கொடுக்கின்றான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. கொடுத்துட்டு ஒரு கட்டளையும் சேர்த்து கொடுக்கின்றான், மனைவியையும் மகனையும் கொண்டு போய் பாலைவனத்தில் விட்டுட்டு வாங்க. எப்படிப்பட்ட நிலை! பெற்றெடுத்த ஒரு தாயும் பச்சிளம் குழந்தையையும் ஆள் நடமாட்டம் இல்லாத, உண்பதற்கு உணவு கிடைக்காத, குடிப்பதற்கு பானம் கிடைக்காத, உதவி செய்வதற்கு மக்கள் இல்லாத ஒரு பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வாங்க என்பதாக அல்லாஹ் ஒரு கட்டளையை சோதனையாக கொடுக்கின்றான். மறுத்தார்களா? தயங்கினார்களா? பின்மாறினார்களா? கொண்டு போய் விட்டுட்டு வந்தாங்க மனைவியையும் மகனையும். அந்த மகன் ஓரளவுக்கு வளர்கிறார். பல வருடங்கள் கழித்து அந்த மகனை பார்ப்பதற்காக செல்கிறார்கள். அந்த மகன் ஓடி ஆடி விளையாடக்கூடிய வயசு வந்துருச்சு. அப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் கூடுதலாக ஒரு வஹியை கனவின் மூலமாக கொடுக்கின்றான். நமக்கு வரக்கூடிய கனவு எல்லாம் ஒரு கற்பனை, அவ்வளவுதான். ஆனா நபிமார்களுக்கு அப்படி கிடையாது. நபிமார்கள் காணக்கூடிய கனவு என்பது வஹி. அது அவர்கள் கட்டுப்பட வேண்டும், அதற்கு அவர்கள் செயல்படுத்தியாக வேண்டும். அப்படி ஒரு கனவில் அவர் வஹியை கொடுக்கின்றான். சொந்த மகனை அறுத்து பலியிடுவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கனவிலே காண்கிறார்கள். எந்த தந்தைக்காவது மனம் வருமா? எந்த தந்தைக்காவது மனம் வருமா?
பல வருடங்கள் குழந்தையே இல்லாமல் ஏங்கி கிடைத்த ஒரு மகனை தன்னுடைய சொந்த கரங்களால் அறுத்து பலியிட வேண்டும் என்ற ஒரு கட்டளை யாராவது நிறைவேற்றுவார்களா? இப்படி சோதிக்கப்படுகிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த சோதனை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய மகன்கிட்ட போறாங்க. மகன்கிட்ட போய் பேசுறாங்க. யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக ஃபன்துர் மாதா தரா. மகன்கிட்ட பேசுறாங்க, என்னுடைய அருமை மகனை அழைப்பதை பாருங்கள், என்னுடைய மகனே கொள்ள அருமை மகனே என்று அழைக்கிறார். என்னுடைய அருமை மகனே, என்னுடைய கனவில் உன்னை அறுப்பதாக நான் கண்டேன், நீ என்ன சொல்ற? அவருடைய மகன் சொல்கிறார், யா அபதி, என்னுடைய அருமை தந்தையே, இஃஅல் மா துஅமர், உங்களுக்கு என்ன கட்டளையாக கொடுக்கப்பட்டதோ அதை நிறைவேற்றுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், என்னை நீங்கள் பொறுமையாளர்களில் ஒருவராக காண்பீர்கள் என்பதாக அவருடைய மகன் பதிலளிக்கிறார்கள். இப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் கொடுத்தான். இந்த கஷ்டங்களை, சிரமங்களை, துன்பங்களை எல்லாம் தாண்டிய பிறகுதான் அவரை அல்லாஹ் உற்ற தோழனாக, அல்லாஹ்வின் தூதருக்கு முன்மாதிரியாக, ஒரு உம்மத்தாக தன்னுடைய திருக்குர்ஆனில் சிலாகித்து பேசினான். நபிமார்கள் என்பதற்காக அல்லாஹ் விட்டுவிடவில்லை, ரசூல்மார்கள் என்பதற்காக அல்லாஹ் அப்படியே விட்டுவிடவில்லை. கஷ்டப்படுத்தினான், சோதனைகளை கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் உறுதிமிக்க நபிமார்கள் ஒருவர் தான். எப்படிப்பட்ட சோதனை அல்லாஹ் கொடுக்கின்றான்? கொடுங்கோலன் ஃபிரௌனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு சில மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த மக்களோடு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பகுதியிலிருந்து தப்பித்து செல்கிறார்கள். ஏன்? ஃபிரௌன் அவனுடைய படையை பின்னாடி துரத்திட்டு வராங்க. அவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருந்தான் அவன். அவன் தான் ஆனா ரப்புக்குமுல் அலா, நான் தான் உயர்ந்த இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு மனிதனுக்கு முன்னாடி போய் நீ கடவுள் கிடையாது, நீ சாதாரண மனிதன் தான், இறைவன் தான் ஒரே, அல்லாஹ் தான் ஒரே இறைவன் என்று சொன்னால் அவனுக்கு எப்படி கோபம் வரும்? எனவே அந்த மக்களை கொல்வதற்காக ஃபிரௌன் படையோடு துரத்திட்டு வரான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய உம்மத்தும் கூட்டமும் முன்னாடி ஓடுறாங்க. அப்படி போகும் பொழுது அவர்கள் முன்னேறி செல்லாமல் இருக்கும்படி முன்னாடி ஒரு கடல் குறுக்கிடுகிறது. முன்னேறி செல்வதற்கு பாதை இல்லை, கடல் குறுக்கிடுகிறது. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை! ஒரு முட்டு சந்தில போய் மாட்டிட்டோம், பின்னாடி ஒரு 10 நாய் வருது, தப்பிச்சு போக முடியுமா? இதை விட பல மடங்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. முன்னாடி கடல் இருக்கிறது, பின்னாடி ஈவு இரக்கமற்ற ஒரு கொடுங்கோலன் நின்று கொண்டிருக்கின்றான். எந்த அளவுக்கு ஈவு இரக்கமற்றவன், வருங்காலத்தில் அவனுக்கு ஆபத்தாக வரும் என்பதற்காக பச்சிலம் ஆண் குழந்தைகளை சிறுவர்களாக, குழந்தைகளாக, கைப்பிள்ளைகளாக இருக்கும் பொழுது இரக்கம் இல்லாமல் கொலை செய்த ஒரு கொடுங்கோலன் பின்னாடி படையோடு வந்துட்டு இருக்கிறான். இப்படி நெருக்கடியான ஒரு சூழ்நிலை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்திலிருந்து ஒரு நபர் சொல்கிறார், மனிதன் என்ற அடிப்படையில், பலகீனமானவர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னால முத்ரகூன், இன்னாலா முதலக்கும், அவ்வளவுதான், நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம மாட்டிக்கிட்டோம். அவர் யதார்த்தத்தை பேசுறாரு. முன்னாடி கடல் இருக்கிறது, முன்னேறி செல்வதற்கு கப்பல் இல்ல, வழி இல்ல, பின்னோக்கி செல்ல வேண்டும் என்றால் பின்னாடி படை இருக்கிறது, நடுவில் நம்ம இருக்கிற மாட்டிட்டு அவ்வளவுதான் அப்படின்னு. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. இன்ன மஇ ரப்பி சயஜ்தினி சயஹ்தினி, இன்ன மஇ ரப்பி சயஹ்தினி, இறைவன் என்னோடு இருக்கின்றான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். அப்படி சோதனையை அப்படி கையாண்டார்கள் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து. இவ்வளவு ஏன் இந்த உலகத்தில் அருட்கொடை ரஹ்மத்தன் லில் ஆலமீன், நபிமார்களின் தலைவர், நாளை சுவனத்திற்குள் முதல் முதலாக பிரவேசிக்கக்கூடிய ஒரு ரசூல் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. கௌசர் என்ற நீர் தடாகம் கொடுக்கப்படும், சுவனத்தில் மறுமையில் ஒரு மிக உயர்வான அந்தஸ்துக்குரிய ஒரு இடம் கொடுக்கப்படும். இப்படிப்பட்ட சிறப்புகளுக்கெல்லாம் சொந்தக்காரர்கள் தான் அல்லாஹ்வின் தூதர் என்பதற்காக அவருடைய வாழ்க்கையில் சோதனை இல்லாமல் இருந்ததா? பிறக்கும் பொழுது தந்தை இல்லாமல் அனாதையாக பிறந்த ஒரு நபி, பிறந்த சில காலகட்டத்திலே தாயை இழக்கிறார், அன்பு பாராட்டிய பாட்டனாரை இழக்கிறார். பல வருடங்களாக, கால் நூற்றாண்டுக்கு பல வருடங்களாக அவரை பாதுகாத்து குறைஷிகளுடைய ஆபத்துகளிலிருந்து தற்காத்து வந்த அவருடைய பெரிய தந்தையை ஒரு கட்டத்தில் இழக்கிறார். கால் நூற்றாண்டுக்கு மேலாக மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்ததிலிருந்து துணை நின்ற அவருடைய துணையான ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் ஒரு கட்டத்தில் இழக்கிறார்கள். மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதற்குரிய ஆரம்ப காலகட்டம் எப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்களோ, வஹியை கொடுத்தார்களோ, நபியாக அல்லாஹ்வின் தூதர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ, அன்று முதல் தோளோடு தோள் நின்று உதவியாக, ஆறுதலாக, உறுதுணையாக இருந்தவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவரும் ஒரு கட்டத்தில் இழக்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர். இப்படி அடுத்தடுத்ததாக பல சோதனைகளுடைய வாழ்க்கையில் கண்டு கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே அவர்கள் பெற்றெடுத்த அனைத்து ஆண் பிள்ளைகளும் மரணம் அடைகிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் தாயிஃபுடைய நகரம் படித்திருப்போம். அமைதியாக உட்கார்ந்து படித்து பார்த்தால் கண்களிலிருந்து கண்ணீர் வந்துவிடும். என்னுடைய தூதர் இவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார்கள் இந்த மார்க்கத்திற்காக. தாயிஃபுடைய நகரத்திற்கு செல்கிறார்கள் மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காக. ஏன்னா சொந்த ஊர்ல ஆதரவு கிடைக்கல, சொந்த ஊர்ல மக்கள் யாரும் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவே நிராகரிக்கிறார்கள், வசைபாடுகிறார்கள், எதிர்க்கிறார்கள். சரி, அண்டை ஊர்லயாச்சும் பக்கத்து ஊர்லயாச்சும் ஆதரவு கிடைக்கும், யாராச்சும் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையில் செல்கிறார்கள் தாயிஃபுடைய நகரத்திற்கு. அங்கு சென்றால் தலைகீழாக இருக்கிறது நிலைமை, ஆதரவு கிடைக்கல. மாறாக சிறுவர்களுடைய கரங்களிலே கற்களை கொடுத்து இந்த உலகத்தினுடைய அருட்கொடையை கல்லால் அடிக்கிறார்கள். அருட்கொடையினுடைய ரத்தம் இந்த பூமியில சொட்டிக்கொண்டே ஊரை விட்டு வெளியேறுகிறார்கள். உஹுதுடைய போர்க்களம், எந்த தூதரை நாம் ரஹ்மத்தலில் ஆலமீனாக பார்க்கிறோமோ அப்படிப்பட்ட தூதருடைய பற்கள் உடைந்து கீழே விழுகிறது.
இப்படியெல்லாம் நபிமார்கள் சோதிக்கப்பட்டார்கள். இன்னும் எத்தனையோ நபிமார்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ ரசூல்மார்கள் இருக்கிறார்கள். பல சோதனைகளுடைய வாழ்க்கையில வந்திருக்கிறது. பல நிலையில் கஷ்டங்களை, நெருக்கடியான சூழ்நிலைகளில் நபிமார்கள் இருந்திருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதரால் வார்த்தெடுக்கப்பட்டவர்கள் சஹாபாக்கள். அல்லாஹ்வின் தூதரால் வார்த்தெடுக்கப்பட்டவர்கள் சஹாபாக்கள். அவர்களும் அவருடைய வாழ்க்கையில் அவ்வளவு சிரமங்களை அனுபவித்திருக்கிறார்கள். பத்ருடைய போர்க்களம், பத்ருடைய போர்க்களம் எப்படிப்பட்ட போர்க்களம்? இஸ்லாமியனுடைய படை, நம்முடைய உம்மத், நம்முடைய முன்னோர்கள் 313, 14 அல்லது 15, அவ்வளவுதான். எதிரியுடைய படை எவ்வளவு இருக்கிறது? 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள், சுமார் 3 மடங்கு அதிகம் காஃபிர்கள். நம்முடைய படையை விட இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்தவர்களுடைய படை 3 மடங்கு அதிகம். அதே போன்று நம்மை விட கவசத்தில் அதிகமாக இருக்கிறார்கள், ஆயுதத்தில் அதிகமாக இருக்கிறார்கள், குதிரையில், ஒட்டகத்தில், அனைத்திலும் நம்மை விட அதிகமாக இருந்தவர்கள் காஃபிர்கள். இப்படிப்பட்ட படையை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஒரு நெருக்கடிக்கு சஹாபாக்கள் தள்ளப்படுகிறார்கள். தயங்கினார்களா? பின்வாங்கினார்களா? அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரிடத்தில், யா ரசூலல்லாஹ், உங்களிடத்தில் நாங்கள் பையத் செய்து கொடுத்திருக்கின்றோம், உங்களிடத்தில் உறுதிமொழி கொடுத்திருக்கிறோம், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அதை அப்படியே நாங்கள் செய்வோம் என்பதாக போர்க்களத்திற்கு சென்றார்கள். அந்த உறுதிக்காக அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இந்த உலகத்தில் வாழ்ந்த மிகச் சிறந்த மனிதர்கள் என்று நான் பட்டியலிட்டால் நபிமார்கள் தான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட நபிமார்களுடைய வாழ்க்கையில் இறைவன் சோதனைகளை கொடுத்தான். எதற்காக? இதற்காக அவர்கள் எந்த அளவுக்கு ஈமானில் உறுதியாக இருந்தார்கள் என்பதை நீங்களும் நானும் தெரிந்து கொள்வதற்காக. நமக்கு கஷ்டத்தை கொடுத்து, சிரமங்களை கொடுத்து, நோவினைகளை கொடுத்து, அந்த சிரமத்தின் மூலமாக இறைவன் மகிழ்ச்சி அடைவதற்காக கிடையாது. இறைவன் மகிழ்ச்சி அடைவதற்காக கிடையாது. அந்த சிரமத்தின் பொழுது என்னுடைய அடியானுடைய ஈமான் எந்த அளவுக்கு இருக்கிறது, என் மீது வைத்திருந்த நம்பிக்கையின் அளவு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காகத்தான் இறைவன் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றான். அந்த சிரமங்கள் எல்லாம் வரும் பொழுது இறைவன் மீது வைத்திருந்த நம்பிக்கை குறைந்தது என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்படி குறையக்கூடாது. ஆனால் அல்லாஹ் முதல் வசனத்துல உங்களை எப்படியெல்லாம் சோதிப்போம் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்துல கடைசியா சொல்வான், வபஷிர் சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி இருக்கிறது. அப்படி என்றால் அந்த சோதனைகள் எல்லாம் வரும், கஷ்டங்கள் எல்லாம் வரும், சிரமங்கள் எல்லாம் வரும். அப்படி வரும் பொழுது நீங்கள் பொறுமையாக மார்க்கத்தின் அடிப்படையில் அதை கையாண்டீர்கள் என்றால் உங்களுக்கு சுப செய்தி இருக்கிறது. அந்த சுப செய்தி என்ன? சுவனம் தான். மிகப்பெரிய சுப செய்தி. அதை விட வேற ஏதாவது இருக்கிறதா? ஒரு 100 கோடி ரூபாய் வேணுமா, சுவர்ணம் வேணுமா கேட்டா சுவனம் தான் வேண்டும். அப்படிப்பட்ட சுப செய்தி வேண்டும் என்றால் சிரமங்களை கஷ்டங்களை அனுபவித்தாக வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்க்கை யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு அந்த சோதனைகள் வரும் பொழுது அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வழிகளை இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம் என்று கூறிக்கொண்டு எனது முதல் உரை நிறைவு செய்கின்றேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இமாமில் முர்சலீன் வ சய்யிதில் ஹல்கி அஜ்மஈன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வன் நாஸ் அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, முதல் உரையில் மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த உலக வாழ்க்கை என்பது மிகவும் முக்கியமான ஒரு பகுதி என்பதை குறித்தும், அந்த உலக வாழ்க்கையில் இறைவன் மனிதர்களுக்காக ஏற்படுத்திய யதார்த்தத்தில் ஒன்றுதான் இறைவனால் சோதிக்கப்படுவது என்பதை குறித்தும் அதுக்கு ஒரு சில உதாரணங்களை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நாம் கண்டிப்பாக சோதிக்கப்படுவோம். ஏன்னா மிக நல்லவர்களாக வாழ்ந்தவர்கள் நபிமார்கள், பாவங்களின் பக்கம் செல்லாதவர்கள், மக்களை பாவத்தின் பக்கம் இருந்து தடுத்தவர்கள் நபிமார்கள். அப்படிப்பட்ட நபிமார்களே சோதிக்கப்பட்டிருக்கும் பொழுது பாவத்திற்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம், இல்லை என்று சொல்ல முடியாது. தினந்தோறும் அதிகமான பாவங்களை செய்து கொண்டு வாழக்கூடியவர்கள் நாம். அப்படிப்பட்ட நம்மை இறைவன் சோதிக்காமல் விட்டு விடுவானா? பொருளாதாரத்தில் பலர் வட்டியின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை சாதாரணமாக பார்க்கிறார்கள். வட்டியில ஒரு விஷயம் கிடையாதுப்பா, வட்டி இல்லாமல் தொழில் செய்ய முடியுமா? இன்னும் ஒரு சில பகுதிகள் வட்டியை பற்றி பேசினால் கேட்கக்கூடிய மக்கள் கடும் கோபம் அடைகிறார்கள். இவர் என்ன வட்டியை பற்றி பேசுறாரு, வட்டி வாங்காம இருக்காங்களா, யாரும் கொடுக்காம இருக்காங்களா, வட்டி இல்லாமல் வியாபாரம் நடந்து விடுமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இறைவன் ஒரு விஷயத்தை தடுத்து விட்டால் அது தடுக்கப்பட்டதுதான். எல்லா காலகட்டத்திற்கும் இறைவனுடைய வார்த்தை பொருந்தும். அல்லாஹ்வின் தூதருடைய காலகட்டத்திற்கு பொருந்தியது நம்முடைய காலகட்டத்திற்கு பொருந்தாது என்று எதையும் யாரும் சொல்ல முடியாது. அப்படி பொருந்தாத ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய மார்க்கத்தில் நீங்களும் நானும் இல்லை. மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சட்டம் வேண்டும் என்றால் இடத்திற்கு இடம், காலத்திற்கு காலம், மனிதர்களுக்கு மனிதர்கள் மாறுபடுமே தவிர இறைவனால் இயற்றப்பட்ட சட்டம் அனைத்து காலகட்டத்திற்கும் உலகம் அழியும் வரை ஏற்றார் போல்தான் இறைவன் கொடுத்திருப்பான். அப்படி என்றால் வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கினால் உலகம் அழியும் வரை அது ஹராமாக தான் கருதப்படும். அதே போன்று இன்னும் ஒரு சில பாவங்கள், போதை பழக்கங்கள் இருக்கிறது, புகைப்பிடிக்கிறது சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க. நம்முடைய உறவுகள் மார்க்கத்தை ஏற்றவர்கள் சர்வ சாதாரணமாக புகைப்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பலர் மது அருந்திக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பாவம் என்றால் நன்மையான காரியத்திலிருந்து விலகி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம் மீது சுமத்தப்பட்ட கடமையான தொழுகை 5 வேளை. ஆனால் மனிதர்கள் எப்படி அதை மாற்றிவிட்டார்கள் என்றால், வாரத்துல ஒரு நாள் தொழுதா போதும், ஜும்மாவுடைய தொழுகை தொழுது விட்டேனா ஓகே ஹைர், அல்லது வருடத்திற்கு 2 பெருநாட்களை தொழுது விட்டேனா ஓகே ஹைர் முடிந்தது. அப்படி கிடையாது. 5 நேரம் தொழுகை தொழ வேண்டும். 5 நேர தொழுகையும் நம் மீது சுமத்தப்பட்ட கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கடமையை நிறைவேற்றவில்லை என்றாலும் நாளை மறுமையில் இறைவன் மத்தியில் இறைவனுடைய முன்னிலையில் கேள்வி கேட்கப்பட்டு அதுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். நம்மிடத்துல பதில் இல்லை, என்ன போய் சொல்லுவோம்? யாரெல்லாம் வியாபாரம் இருந்துச்சு டயர்டா இருந்துன்னு சொல்ல முடியுமா? அவ்வளவு சலுகைகள் கொடுத்திருக்கான் தொழுகைக்காக. பயணத்தில் இருக்கிறியா, 2 வக்து தொழுகை சேர்ந்து தொழுது கொள், 2 வக்து சேர்ந்து தொழுது கொள். 4 ரக்கா தொழுக முடியவில்லையா, சுருக்கி 2 ரக்காத்தாவது தொழுது கொள். இந்த சலுகைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது எதற்காக? தொழுகையை விட்டுட்டு போறதுக்காக கிடையாது. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த தொழுகையை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக. இதே போன்ற ஏராளமான பாவங்கள் நம்முடைய சமூகத்துக்கு மத்தியில சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. வரதட்சணை ஒரு விஷயமே கிடையாது என்று சொல்லும் அளவிற்கு நம்முடைய சமூகத்துக்கு ஊடுருவி விட்டது. உலக மக்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்த ஒரு சமூகம் அந்த இடத்திலிருந்து தடம் பிறண்டு இவர்களை போன்று வாழக்கூடாது என்று சொல்லும் இடத்தை நோக்கி நம்முடைய சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். போதை பழக்க வழக்கங்களுக்கு நம்முடைய சமூக இளைஞர்கள் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும் நகரங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், இன்னும் ஒரு சில பகுதிகளில் போதைப் பொருளை அதிகமாக பயன்படுத்துபவர்களுடைய பட்டியலில் நம்முடைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சோகமான விஷயம் என்னவென்றால், அதை விநியோகிக்கக்கூடிய இடத்திலும் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலும் நம்முடைய இளைஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் சோதனை வராமல் இருக்குமா? கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக இறைவனால் சோதிக்கப்படுவோம். அப்படிப்பட்ட சோதனை வருவதற்கு முன்பாக நம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா பலகீனமான ஈமான் கொண்டவர்கள் சோதிக்கப்பட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய மார்க்கத்திலிருந்து தடம் புரண்டு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இறைவன் நமக்கு கொடுத்த இந்த மார்க்கத்தை, நமக்கு கொடுத்த இந்த ஈமானை நம்முடைய உயிரை விட பெரிதாக கருதி அதில் எந்த அளவிற்கு உறுதியாக இருக்க முடியுமோ, எப்படியெல்லாம் உறுதியை மேம்படுத்திக் கொள்ள முடியுமோ அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நமக்கு வழங்கப்பட்ட இந்த ஈமான் உறுதியோடு இருந்து சிரமங்கள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், சோதனைகள் வரும் பொழுது அதில் உறுதியோடு இறை நோக்கம் நாம் நெருங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சமூகமாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து எனது உரை நிறைவு செய்கின்றேன். ஹாதா மா இன்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.